ராம் சீதா சீரியல் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நாளுக்கு நாள் பரபரப்பு எபிசோடில் அதிகமாகிட்டே போகுது. அர்ச்சனாவை வந்து மேலே அனுப்புறதுக்காக புதுசாக ஒரு கேங் வந்திருக்காங்க. சீதா வந்து காப்பாற்றுவாங்களா இல்லையான்னு செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. சுபாஷை வந்து பயந்து நடுங்கிட்டு இருக்கப்ப அப்போன்னு பார்த்து டுமில்னு சத்தம் வர்றப்ப கரெக்டாக வந்து சுபாஷ் தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னா சத்தம் கேட்டு ராம் வந்து கீழே வந்து ஓடி வராங்க. அப்போ பார்த்து ராம் இவன் தான் எனக்கு இது மாதிரி மேலே அனுப்ப பார்த்தான், அவனை புடி புடி அப்படின்னு சொன்னப்போ ராம் வேகமாக ஓடி வரான். ஓடி வந்துகிட்டு இருக்கப்ப கீழே படியில் இறங்கி ஜஸ்ட் மிஸ் தான் அவங்க பைக்கில் ஆள் ரெடியாக இருந்தனால அவன் பைக்கில் ஏறி தப்பிச்சு போயிட்டாங்க. ராம் வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, யார் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு. ஒரு செகண்ட் ஜஸ்ட் மிஸ் அவன் கையை தட்டி விடலன்னான்னு சேதுராமன் கிட்ட இந்நேரம் நானும் மகா கூட சேர்ந்து போயிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே சீதா வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச முகத்தை காமிச்சான்ல, அவன் முகத்தை பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை முகத்தை பார்க்கல, அவன் வந்து மாஸ்க் போட்டிருந்தான், அதனால் எனக்கு எப்படின்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி, முகத்தை கண்டுபிடிக்கலன்னா சரி, ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒருவேளை ஹைதராபாத்லேருந்து வந்திருப்பாங்களோ, சொப்னாவோட ஆளாக இருக்குமோன்னு இந்த பக்கம் வந்து துரையும் சீதாவும் கேட்டோன்னே, எது ஹைதராபாட்டா, அங்கே யார் வருவா அப்படின்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளாடாதீங்க, எனக்கு என்னமோ சுபாஷ் வந்து பதட்டத்தில் சொல்கிறாப்புல, எனக்கு என்னமோ மகாவை அனுப்புன ஆள் தான் வந்து அனுப்பியிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சீதாவோட அம்மா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்போ சீதா எந்த பிரச்சனையும் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் சீதா கூட ஆளை அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் சேதுராமன் வந்து இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, பதட்டமாக இருக்கேன்னா புரியுது, அதுக்காக தப்பாக சீதாவை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராம் வந்து பேசுகிறாங்க. எனக்கு வந்து சீதா எல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது, ஆனால் வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சீதா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன வரக்கூடிய எவன் வந்து பண்ணாலும் நம்ம மேலேயே சந்தேகப்படுறான் இவன் ராம், இவனுக்கு ஏன் தான் இப்படி அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. அதே மாதிரி துரையும் யோசிச்சுட்டு இருக்காப்புல, இவனெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ட்டு. அடுத்த நாள் காலையில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறாங்க. ராம் வந்து விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக தானே இருக்கணும் அப்படின்னு துரை வந்து கேட்க ஆரம்பிக்கிறாப்புல. இல்லை ஜஸ்ட்டு மிஸ் அவன் கையை தட்டி விடலன்னா எனக்கு உனக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு துருவி துருவி கேட்க ஆரம்பித்தேன். ஏன்னா சீதா தான் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அர்ச்சனா வந்து போட்டு விட்றாங்க. ஒருவேளை சீதாவோட அப்பா ராஜசேகரன் ஆள் அனுப்பியிருப்பாங்களோ அப்படின்னோடனே, முதல்ல இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களால் மட்டும்தான் யோசிக்க முடியும் சித்தி அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி எல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். ராம் வந்து சீதாக்கெலாம் அந்த அளவுக்கு வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது அப்படின்னோடனே துரை என்ன சீதா தான் பண்ணோன்னா ராம் வந்து ஆமா ஜாமீன் போடுவான்னு நினச்சியா, பார்த்தியா அவனுக்கும் கொஞ்சம் லைட்டாக வந்து புரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீதா செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா சீதா வந்து எமோஷனில் மகா இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னோடனே, ராம் ஒன்று நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உன்னை நீ ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, சீதா மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிகிற அளவுக்கு கூட உன்னால் ஒன்றும் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க சக்தியே இல்லாமல் இருக்க பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துரை அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டில் வந்து சீதா வந்து என்ன பண்ணலாம், சரி பேசாமல் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி மீராவை வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் சுபாஷ் வந்து காசை எடுத்துகிட்டு வந்து அவனை அடியாள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஏன்டா ஒரு 2 நாள் லேட்டாக கொடுக்குறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து என்னை காலி பண்ண பார்க்குற இல்லை நீ அப்படின்னோடனே, ஐயோ நான் உன்னை காலி பண்ணிட்டேன்னா அப்புறம் நான் யார்கிட்டயா காசு வாங்குவேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னா, அப்போ நீ வரலையா? நானும் வரல, என் ஆளுங்களும் வரல, என் தொழில் மேலே சத்தியமாக சொல்கிறேன், உனக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்து சுபாஷ் இன்னும் குழப்பம் அடையிறாப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் சீதா வந்து கோயிலுக்கு கிளம்புறப்ப வந்து அர்ச்சனாவும் 3 சில்வண்டுகளும் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வர்றப்ப வந்து வாசலில் வந்து ரவுடிங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து புது கேங்காக இருக்குது. அர்ச்சனா வந்து மேலே அனுப்புறதுக்காக வந்து புதுசாக ஒரு கேங் வந்து இறங்கியிருக்காங்க. அது யாருன்னு இன்னும் சஸ்பென்ஸ்லேயே இருக்குது. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வந்து மகாவோட எதிரிங்க எல்லாரும் சேர்ந்து அனுப்புகிறாங்களா என்ன பிரச்சனைன்னு தெரியல, இல்லை கல்பனாவே ஐடியா பண்ணுறாங்களான்னு எப்படி ட்ராக் கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. அந்த சமயத்தில் வந்து கோயிலுக்கு வந்தோடனே வாசலில் வந்து நின்று பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்களாம் உங்களை கூப்பிட்டோன்னு சீதா சொல்கிறாங்க, நீங்கள் தான் பயத்தில் நடுங்கிட்டு எங்கள் கூட கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னோடனே, பின்ன நீலாம் ஆளை வச்சு இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுன்னு அர்ச்சனா, நான்லாம் ஆள் அனுப்புகிற ஆள் இல்லை, உனக்கு ஞாபகம் இருக்கா செந்தூர்னு, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது, நான் இப்போ நினச்சா கூட நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது, எனக்கும் சரி ராமுக்கும் சரி, இந்த விஷயம்லாம் தெரியாமல் இல்லை, ட்ரம்முக்குள்ளே வச்சு என்ன பண்ணீங்கங்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னோடனே சத்யா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, யார் செந்தூர் அப்படின்னோடனே, இதெல்லாம் உனக்கு தெரிய வேணாம், அது தெரிய வேண்டிய நேரத்தில் அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், இப்போதைக்கு விடு, வாங்க உள்ளே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே மீரா வந்து சொல்கிறான், இவெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அப்படி இருந்தும் வந்து பாரு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் சும்மா நடிச்சிக்கிட்டு இருக்கா, குண்டு தக்காளியை பற்றி தான் நமக்கே தெரியும்ல, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், முதல்ல சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. சீதா வந்து உள்ளே நுழைஞ்சோடனே டக்குன்னு நோட் பண்ணிடுறாங்க. உள்ள கோவிலுக்குள்ளே வந்து வித்தியாசமாக நிறைய பேர் ரவுடிங்க மாதிரி இருக்காங்கங்கிறனோட சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மீராட்ட பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இங்கே பாருங்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆமாம் யாரால நம்ம எதுக்கும் பாஸ்க்கு ஃபோன் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே டக்குன்னு அர்ச்சனா கிட்டக்க வந்து நிற்கிறாப்புல. கையில் ஒரு பொருள், காய்கறி வெட்டுற பெரிய பொருளை வச்சுட்டு நிற்கிறாப்புல. டக்குன்னு அர்ச்சனாவை பார்த்து ஓடி வந்து கையை தூக்கி அர்ச்சனா கிட்டக்க போயிட்டாங்க. அர்ச்சனா கத்துறாங்க. அந்த சமயத்தில் சீதா ஓடி வராங்க. அதோட வந்து எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிவியில்.